பாமகவை பற்றி நாம் பேசி நேரத்தை விரயப்படுத்த வேண்டாம். அதில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போராட்டம் கூட ஒரு வரையறைக்குட்பட்டு இருக்க வேண்டும். எந்த வரையறையும் இல்லை. தந்தை என்ன பேசுகிறார் என்பதை ஒட்டு கேட்பதற்காக தனையனே அங்கே ஒட்டு கேட்கும் கருவியை வைத்ததாக தந்தையே சொல்கிறார். அங்கே என்னென்ன நடக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு சிசிடிவியின் மூலமாக செய்திகளை கண்டறிந்தவர் அன்புமணி என்று தந்தையே சொல்கிறார். அன்புமணி பொதுக்குழுவை கூட்டக்கூடாது என்று தந்தையே தடையாணை வாங்குவதற்கு முயல்கிறார். இப்பொழுது புதிதாக தந்தை திருவாய் மலர்ந்திருக்கிறார். அன்புமணி எனக்கு பிறந்தவனே இல்லை, அவன் பொய்களுக்கு பிறந்தவன் என்று சொல்கிறார். இது எந்த இடத்திற்கு போய் இவர்கள் நின்றிருக்கிறார்கள்? எனவே இவர்களை பற்றி நாம் பேசுவதனால் ஒரு பயனும் இல்லை. இந்த ரெண்டு பேரும் நடத்துகிற இந்த மோசமான அரசியலை பார்க்கிற பொழுது, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்ற சித்தர் பாடலை தவிர இந்த பாமகவில் உள்ள சூழலுக்கு சொல்வதற்கு வேறொன்றும் பொருத்தமாக இல்லை.